ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தாங்க Mariyalpraveen. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட்கான ரீப்ளே தாங்க. எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன வீடியோஸ்க்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். குடும்ப பெண்கள் சிக்கனமாக இருந்தோம், இப்படி இருந்தோம்னா நம்ம நகை இடம் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அந்த சிஸ்டர் அதுக்கு ஒரு பதில் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன கமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் என்னோட கணவர் அதிகமாக சம்பாதிக்கிறாரு, ஆனால் அதுக்கு மேலேயும் குடிக்கிறாங்க. குடிக்கிறது மட்டும் இல்லை சிஸ்டர், வீட்டில் வந்து அதிக கடனும் வாங்கி வச்சுருக்கிறாங்க. கடனுக்கு மேலே கடனாக தான் வாங்கி வைக்கிறாங்க. என்னாலையும் வேலைக்கு போக முடியல. எனக்கு வந்து மூணு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. ஸோ நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியலை, ஏதாவது எனக்கு ஐடியாஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த சிஸ்டர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ நான் அந்த சிஸ்டருக்கு தான் நீங்கள் சொல்கிறேன், சிஸ்டர் உங்கள் கணவரோட கையை நீங்கள் நம்பி இருக்காதீங்க. உங்கள் கணவர் உங்களுக்கு ஒத்த ரூபா கூட உங்களுக்கு தரலைன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்கள, நீங்கள் அவங்கள வந்து கேர் பண்ணிக்கிடாதீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் உழைச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேலைக்கு எதுக்குனாச்சும் போயிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு மூணு ஆப்ரேஷன் பண்ணியிருக்குங்கிறத நீங்கள் மைண்டில் போடாமல் வீட்டில் இருந்தே சம்பாதிக்கலாம் சிஸ்டர். நீங்கள் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, பட் நான் உங்களுக்கு கமெண்டில் சொன்னேன், க்ரோசி கற்றுக்கங்கன்னு சொன்னேன். பட் உங்களுக்கு அது புரியலைன்னு நினைக்கிறேன். அது நூல் எப்படி இருக்கும், அந்த ஊசி எப்படி அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். உங்களுக்கு ஈஸியான இது வீட்டிலே நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றுமே இல்லை சிஸ்டர், ஒரு ரெண்டு பொம்மை செஞ்சால் கூட ஒரு நாளைக்கு நீங்கள் இரநூறுபா சம்பாதிக்கலாம். மாதம் நம்ம ஆறாயிரரூபா வரைக்கும் வீட்டில் இருந்தே நம்ம எடுத்துக்கலாம். அதாவது நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறனால டெய்லி ஒரு இரநூறுபாய்க்கு மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். போக போக நீங்கள் பிக்கப் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு அதிகமாக நீங்கள் சம்பாதிக்கலாம் சிஸ்டர். இதில் நான் வந்து இதில் வந்து அதிகமாக போட்டதுனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா இதுதான், இந்த நூல் தான் சிஸ்டர். இந்த ஊசி மட்டும் வாங்கிக்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட்டும் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா தான். இந்த நூல் தான் சிஸ்டர் இருபது ரூபா. நம்ம இதில் ஊசிலே நிறைய இருக்குது. நம்ம ஸ்டார்டிங் இதை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டாவே போதும். இந்த பொம்மை செய்கிறதுக்கு இந்த நூல் மட்டும் இருந்தால் போதும் சிஸ்டர், ஈஸியாக செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லை சிஸ்டர், ஒரு ஒரு பொம்மைக்கு ரொம்ப ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவாய்க்கு மேலே தான் இருக்குது. நீங்கள் செய்கிற பொம்மை அழகாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நூற்றம்பது ரூபா இரநூறுவா வரைக்கும் போகும். நான் வீட்டிலேருந்தே நான் பண்ணேன். இப்போ ஹெல்த் இஷ்யூஸ்னால தான் சிஸ்டர் நான் பண்ணாமல் இருக்கிறேன். உங்களோட கணவரோட கையை தயவு செய்து நீங்கள் நம்பி இருக்காதீங்க. இது வந்து நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறக்காண்டி தான் போட்டேன். சிஸ்டர் இந்த வேலையை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதனால தான் சிஸ்டர் இந்த வீடியோ போடுறேன். நீண்ட நாள் கழித்து வேறு போடுறேன். கொஞ்சம் எனக்குமே ஹெல்த்துக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது அப்படிங்கிறனால தான் நான் வீடியோஸுமே கொஞ்சம் நீண்ட நாள் கழித்து இன்றைக்கி நீங்கள் கேட்டதுக்காண்டி தான் அதுவும் போட்டுட்ருக்கிறேன். உங்களுக்கு அப்படியே சப்போஸ் புரியலை, இது எப்படி செய்யணும் அப்படின்னு தெரியலன்னா வேறு ஒன்றும் இல்லை சிஸ்டர், யூடியூப்பில் இதை மட்டும் அடிங்க, உள்ளி நூலில் பொம்மை செய்வது எப்படி அப்படின்னு சொல்லி நீங்கள் அடித்து இந்த பொம்மையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்குது சிஸ்டர். பொம்மை மட்டும் இல்லை, சடமாட்டி செய்யுங்க. சடமாட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சடமாட்டி முப்பது ரூபா நாற்பது ரூபா வரைக்கும் விற்கலாம். மேக்ஸிமம் இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் விற்கலாம் சிஸ்டர். நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்கன்னு எனக்கு அதுவும் தெரியலை. ஸோ இங்கிட்டலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சிஸ்டர் சொல்லுவாங்க என்கிட்ட, அவங்க அவங்க வேலூர் சைடு இருக்காங்க. அவங்க இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்காங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு தான் சிஸ்டர் விற்றுக்கிட்டு இருந்தேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சடமாட்டிமும் இந்த பொம்மையும் மட்டும் கற்றுக்கங்க சிஸ்டர். ரொம்பலாம் கிடையாது. நீங்கள் வெளியில் எவ்வளவோ கடன் வாங்கி கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. நீங்கள் தயவு செய்து இந்த ஊசி இந்த நூல் மட்டும் வாங்கிக்கோங்க சிஸ்டர். வாங்கி வீட்டிலேருந்தே நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு அப்படின்னாவே சூப்பராக சம்பாதிக்கலாம். இது உங்களுக்காண்டியே நான் அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். தயவுசெய்து ட்ரை பண்ணி பாருங்கள் சிஸ்டர். உங்கள் கணவரோட கையை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. இன்னொன்று சொல்கிறேன், ஆண்கள் உங்களுக்காண்டி தயவுசெய்து பெண்கிட்ட கொஞ்சமாவது காசு கொடுங்க. அப்போனா தான் அவங்களும் சேமித்து வைப்பாங்க. செலவு பண்ணிடுவாங்கன்னு சொல்லி நீங்கள் அவங்கள்ட்ட கொடுக்காம இருக்காதீங்க. என்கிட்ட என் கணவர் கொடுக்கறனால தான் நான் சொல்கிறேன். அதிகமாக நாங்கள் வந்து சேமித்து வச்சு எவ்வளவோ பண்ணியிருக்கோம். நான் அடுத்தடுத்த வீடியோவில் என்னோடய வீட்டில் நாங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிஸ்டர் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்படியும் புரியலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்காண்டி ஒரு நாள் நான் பொம்மை செய்கிறேன் சிஸ்டர். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் உங்களை யூடியூப்லேயே நான் வந்து சர்ச் பண்ணி பார்க்க சொல்கிறேன். தப்பாக எடுத்துக்கிடாதீங்க சிஸ்டர். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா சின்னதாக ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, tata, bye bye.